வணக்கம் பாலமுருகன். பொதுக்குழுவை கூப்பிட்டு என் குடியவே கெடுத்து விட்டாங்க 3 பேரு அப்படின்னு மட்டும் சொல்லாம ஒப்பாரி வச்சு அழுதுருக்கான் இந்த சைமன் செபஸ்டின். அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நான் ரொம்ப அப்பாவி, நான் ரொம்ப நல்லவன், நான் 14 வருஷமா இங்க நான் வந்துட்டு தமிழ் மக்கள்கிட்ட வந்துட்டு ஓட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் இந்த நாட்டையை நான் நல்லா தூக்கி நிறுத்தி விடுவேன், நட்டமா நிமித்தி விடுவேன், படுத்து வைக்க விடுவேன், ஈழத்துல வந்து நான் இதை வாங்கி கொடுவேன், அதிபராயிருவேன். மிகப்பெரிய ஓலா வண்டிகளை ஃபுல்லா உருட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆளு திடீர்னு தன்னுடைய டோனை மாத்தி, நான் வந்து என்னை வந்து எல்லாருமே ஏன் விமர்சிக்கிறாங்க, நான் அப்படி என்ன தாது மணலை கொள்ளையடிச்சிட்டேனா, இல்ல ஊராங்குடியை நான் அறுத்து விட்டேனா, அதை செஞ்சு விட்டேனா, இதை செஞ்சு விட்டேனான்னு சொல்லி ஒப்பாரி வச்சு
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இப்ப கொஞ்ச நாளாவே சோசியல் மீடியாவில நல்லா வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னால அதை தாங்க முடியலன்னு கண்ணிலையும் தண்ணி வராம காதுலயும் ரத்தம் வராத அளவுக்கு வந்துட்டு ஐயா வந்து அலறி துடிச்சிருக்கிறாரு.
என்ன கொடுமை சரவணன்.
ஏன்னா ஐயாவுடைய 14 வருஷ வாழ்க்கை வரலாறு ரொம்ப சுகபோகமா வாழ்ந்துட்டு இருந்த சூழ்நிலையில இப்ப திடீர்னு ஒரு 3 வருஷமா நான் பாக்குற இடம் திரும்புற இடமெல்லாம் வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சதுல ஒரு 3 பேத்துக்கு முக்கியமான பங்கு இருக்கு. அது யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா, அதர்ம மனோஜ், இன்னொன்னு யூடியூப் ரீடர்ஸ் மைனர் சத்யா, இன்னொரு ஆளு ட்ரைப்ஸ்ல இருக்கக்கூடிய கரிகாலன். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதிலடி கொடுத்து அவனை ஆட்டிய அம்பலத்துல வச்சு நிம்மதியை ஃபுல்லா கெடுத்ததுல இந்த 3 பேருக்கு மிகப்பெரிய பங்கு இருந்தது.
எனக்கு எங்க சொத்து இருக்கு, முடிஞ்ச பத்திரத்தை வெளியிடுங்க அப்படின்னு சவால் விட்டார். அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, யாரோ போற போக்குல இதை பேசிட்டு போறாங்க, நம்ம சவால் விட்டா அதையெல்லாம் மனசுல வச்சுட்டு வந்து வெளியிடவா போறாங்க அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டார். அண்ணனை சீரியஸா அம்பலப்படுத்தியே ஆகணுங்கிற அடிப்படையில் அந்த கொடைக்கானல் எஸ்டேட்டோட பத்திரத்தை நம்ம வெளியிட்டோம்.
பைத்தியக்காரன் நாய், என்ன அறிவு இருக்காடா? என்ன அறிவு இருந்தா நீ பேசுவேடா? கொஞ்சமாவது மண்டைக்குள்ள மூளைங்கிறது 0.75% இருந்தாக்கா இந்த மாதிரி ஒரு கேள்வியை தற்கொலை நாய் கூட கேட்க
உருப்படியா கேட்கல. நீ இனிமே வராத, என் பத்திரிக்கை என்னைய சந்திக்காத. நீ உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்? நீ அன்னையில இருந்து பாக்குறேன் கரிகாலா, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, தேவையில்லாத கேள்வி.
ஆனா ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கை வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, சோசியல் மீடியால ஃபர்ஸ்ட் முத முத ஸ்மார்ட் போன் உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்ப இளைஞர்கள் கையில ஸ்மார்ட் போன் வரும்போது இப்ப இருக்கிற மாதிரி வீரியமா அடிப்பதற்கான ஆட்கள், அதாவது திராவிடர் இயக்கத்தை சேர்ந்த, திராவிட கருத்தியலை சேர்ந்த, ஒடுக்கப்பட்டோர், அதாவது அம்பேத்கருடைய கருத்தியலை சேர்ந்த, இந்த மாதிரி சமூக நீதி கோட்பாடை சேர்ந்திருக்கக்கூடிய யாருடைய கைகளிலையுமே யாருமே வந்து பெரிய அளவிற்கு இவர்களை கார்னர் பண்ணுவதற்கான வேலையை செய்வதற்கான வாய்ப்பே அப்ப சூழ்நிலையில இல்லாம இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல இவனுங்க உள்ள புகுந்து பயங்கரமா செய்யி செய்யி செய்யின்னு செய்யி ஃபுல்லா செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், நாம் அனைவரும் யதார்த்தமா இருந்ததுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, திராவிடர் இயக்க மேடையில இவன் வந்து நின்னுட்டு வீரவசனம் முழங்கினது. நான் திராவிடர் இயக்கத்தை சேர்ந்தவன், கம்யூனிஸ்ட் சேர்ந்தவன், அவன் இவன் பெரிய பிரபாகரன் அப்படி இப்படி பேச ஆரம்பிக்கும் போது
என்னை எல்லாரும் கேட்கிறாங்க, சீமான் நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன், ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொன்னேன். நீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் யாரு அப்படின்னு. எனக்கு எங்க ஐயா பெரியார் தான்.
சரி ஓகே, இவன் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்திருக்கிறான், திராவிடர் இயக்கத்தை உள்ளடக்கிய தமிழ் தேசியத்தை முன்னெடுத்திருக்கிறான், அதனால வந்துகிட்டு இவன் நம்ம ஆளுதான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அசால்ட்டா நம்ம ஆளுங்க இருந்துட்டாங்க.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஏன்னா அப்ப எனக்கு போட்டுட்டு வந்த சட்டை கருப்பு சட்டை. சரி கருப்பு சட்டை தானே போட்டுட்டு வர்றான், நம்ம வந்து மீட்டிங்ல இருந்து ஒரு மூலையில என்ன கத்திட்டு இருக்கோம், பரவாயில்ல வீரமா வீச்சு வீச்சுன்னு கத்திட்டு இருக்கான்ல, அதனால ஓரளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேரட்டும்னு சொல்லி அமைதியா இருக்கும் போதுதான் திடீர்னு இவன் கையில் எடுத்துக்கக்கூடிய முக்கியமான விஷயம், அந்த பெரியாரை ஒரு டிராக்ல பேசிட்டு இருந்த அந்த பெரியாரை அப்படி மென்மையா என்ன பண்ண ஆரம்பிச்சான்னா விமர்சிக்க ஆரம்பிச்சான். திராவிடம் ஒழிக, திராவிட கருத்தியலால் வீழ்ந்தோம் அப்படி வார்த்தைகளை முன் வைக்கும் போதுதான் நம்ம ஆளுங்க சுதாரிக்க ஆரம்பிச்சாங்க. இவன் பேச்சு சரியில்லையே, இவன் ஒன்னா நம்பர் ஒழுச பையன் மாதிரி பேச ஆரம்பிக்கிறானே, சரியான திருட்டு பயலா இருப்பான் போலக்கே, இவன் என்னடா நேத்து ஒரு மாதிரி பேசினா இன்னைக்கு ஒரு மாதிரி மாத்தி பேசுறானே அப்படின்னு யோசிக்கும் போது கூட திடீர்னு நமக்கு நாமே சமரசம் சொல்றோம் பாத்தீங்கல்ல, திடீர்னு நம்ம பிள்ளை வந்துட்டு ஒழுங்காதான் இருக்கும், திடீர்னு என்னவாயிரும், ஒரு ஒரு தவறான பாதை எடுக்கும் போது ஒரேடியா அறுத்து கட்ட மாட்டோம் இல்லையா, கூப்பிட்டு சொல்லுவோம் இல்ல, இந்த பார்ப்பா நீ நேற்று பேசின பேச்சு தப்பு, இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி தட்டி வைப்போம் பாத்தீங்களா, ஒரு தட்டி கொடுப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி சரி இவன் ஏதோ தெரியாம பேசிட்டான் போல இருக்கு, இவன் சரி திருத்திக்குவான் அப்படின்னு நம்ம நினைச்சு அந்த இடத்துலயும் நம்ம அசால்ட்டா வந்துட்டோம். இவன் அந்த இடத்துல என்ன பண்ணிக்கான்னு கேட்டீங்கன்னா மேலும் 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 வந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில திராவிடத்தால் வீழ்ந்தோங்கிற வார்த்தையை நல்லா ஸ்ட்ராங்கா ஊனி வச்சதன் விளைவா அப்பயும் கூட நம்ம சுதாரிக்காம ஒரு கட்டத்துக்கு மேல அவன் ஒவ்வொரு வார்த்தைகளையும் திராவிடர் இயக்க கோட்பாடுகளை எதிர்த்து பேச ஆரம்பிக்க வந்தா நம்ம ஆளுங்க ஃபுல்லா சுதாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பையும் இவனை ஸ்ட்ராங்கா நின்னு சோசியல் மீடியால அடிப்பதற்கான வேலையை செய்வதற்கான ஆளே இல்லாத ஒரு விஷயமோ நம்ம இல்லாத விஷயம் நமக்கு எப்படி மைனஸ் ஆச்சோ அந்த நேரத்துல திராவிடத்தால் வீழ்ந்தோங்கிற வார்த்தையை பயங்கர ஸ்ட்ராங்கா வைக்கக்கூடிய பிளஸ் வந்து அவனுக்கு சேர்ந்துச்சு. சரி ஓகே, 10 வருஷமா இந்த மாதிரி சூப்பரா அவன் வாழ்க்கையை ஜாலியா ஓட்டிக்கிட்டு இதன் மூலமாக பலன் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு எங்க இருந்து உண்டாகுது கேட்டீங்கன்னா RSSல இருந்து இவனுக்கு மிகப்பெரிய பணத்தையும் நீ என்ன வேணா பேசிக்கங்கிற அந்த அதிகார பலத்தையும் கொடுக்கவும் நல்ல வெளிப்படையா வந்து இறங்கி அடிக்க ஆரம்பிக்கும் போதுதான் நம்ம ஆட்கள் வந்துகிட்டு இறங்கி வர ஆரம்பிச்சாங்க. சரி, இன்னைக்கு ஒன்ன ஒரு கை பார்க்காம விடக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலையில அரசியல் கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும், இப்ப ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும், எந்த ஐடி விங்கா இருக்கட்டும், திராவிடர் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் பேரை வச்சிருக்காங்களோ அவங்கள யாருமே உள்ள வந்துகிட்டு இவனை எதிர்ப்பதற்கு, இந்த கோடாரி காம்பை எதிர்ப்பதற்கான வேலையை செய்யவே இல்லைங்கிறதா இருக்கிறதுல ஒரு துரதிருஷ்டவசமானது. அப்போ திராவிடர் கருத்தியல பேசக்கூடிய ஒரு யூடியூப்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஓகே நமக்கு களமாக இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு 2 பேர் இருந்தா அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், திண்ணை பிரச்சாரம் பண்ணுவோம். அது நமக்கு பெரியார் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பால பாடம். அதன் அடிப்படையில இன்னைக்கு செல்போன்ல யூடியூப்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விரிவாக்க தளம் நமக்கு கிடைக்கும் போது, சரி நமது கொள்கையை நாம் அவர்களோட சொல்வோம். ஆனால் கொள்கையை சொல்வதற்கு முன்னால் நமது கொள்கையை ஒழிப்பதற்கு இங்கே யார் யாரெல்லாம் களம் காண்கிறார்களோ அவர்களை ஒழிப்பதன் மூலமாக நமது கொள்கையை தெளிவாக சொல்லிவிடலாம்ங்கிற அடிப்படை சித்தாந்தத்தின் அடிப்படையில தான் சீமான்ங்கிற ஒரு ஆளை டார்கெட் பண்ணி உள்ள முத முத உள்ள வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா யூடியூப் ரைட்டர்ஸ் தான் வந்தாங்க. அதன் பிறகு அது நம்ம மனோஜ் வந்தா அப்படி. ஆனா நேரடியா களத்துல வந்து உள்ள இறங்கி கரிகாலன் வந்துகிட்டு உள்ள இறங்கி கேள்வி கேட்கவும் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டம் காடுது. அப்ப ஆட்டம் காண ஆரம்பிக்கும் போது என்னடா இது, 10 வருஷமா எவனுமே கேள்வி கேட்காத போது இவன் நாம நினைச்சதெல்லாம் இங்க மிகப்பெரிய ஒரு மகாராஜாவை விட மிக உயர்ந்த அளவுக்கு நாம சொல்லக்கூடிய பொய்களை இந்த முட்டாள் கூட்டம் நம்புகிறது அப்படிங்கிற ஒரு மமதையில நான் தனியாள தானே வந்தேன், இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் என் பின்னாடி வருது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனே அந்த உண்மையையும் போட்டு உடைக்கிறான். நான் தனியாளாக எப்படி வந்தேன், பணக்காரனாக வரல, ஒன்னாம் பேர் பிச்சைக்காரனா வந்தேன், சுடுகாடு சுடுகாடா படுத்து எந்திரிச்சு வந்தேன், சோத்துக்கு ஒவ்வொரு வீடும் வீடு வீடா போய் நின்று அம்மா தாயன் பிச்சை எடுத்துன்னு சொன்ன அந்த வாயி இன்னைக்கு சுகபோகமாக ஒரு நிகழ்ச்சி நடத்துதுன்னா 5 ஸ்டார் ஹோட்டல்ல நீ ரூம் போடு, அங்க நீச்சல் குளம் இருக்குதா, மயிர் இருக்கா, ரூம் போடுறியா, அந்த அளவுக்கு உனக்கு ஆடம்பர வெறி பிடிச்சு நீ அலைவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அந்த 14 வருஷமாக நாம் செய்யாத செயலின் விளைவாக அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கையின் விளைவாக தான் இன்னைக்கு அவன் இந்த மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி வந்திருக்கேன்னு அவனே சொல்றான். ஆனால் அந்த வளர்ச்சி குறைந்த நாட்களாக அவருடைய வாழ்க்கையில இடி விழுந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னான்னா அந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடியே 10,000 உள்ளர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு அவனை தாக்கு தாக்குன்னு தாக்கி மீடியா ஃபுல்லா வெளியில வந்து அம்பலப்படுத்தக்கூடிய வேலையை அந்த யூடியூப் ரிட்டர்ஸ்ல இருந்து இந்த அதர்ம மனோஜ்ல இருந்து கரிகால இருந்து இதை தொடர்ந்து சோசியல் மீடியால ஏகப்பட்ட ஆட்கள் உள்ள புகுந்து அவனை களம் கண்ட அடி அடின்னு உரியடி அடி அடிக்கவும் ஆள் இப்ப அரண்டு போயிட்டான்.
தேக்குடா.
முடியுமா? முடியாது.
முதல் விஷயம் அவன் அரண்டு போன விஷயத்துக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, டேய் தம்பி எனக்கு சொத்து இருக்குன்னு சொன்னேன்டா, அந்த சொத்தை நீ எடுத்து பத்திரத்தை வெளியிடுறா அப்படின்னு சொல்லவும், நீ பத்திரம் தானே கேட்ட, உனக்கு போனஸா மதுரையில் நீ வச்சிருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸோட பத்திரத்தையும் வெளியிடுறேன்னு சொல்லவும், ஒரு மாசம் இந்த ஆள் வந்துட்டு கேரளா ஓடி போய் மண்டை பித்து உண்டாக்கி மிகப்பெரிய மண்டை குடைச்சல் உண்டாக்கி கிட்டத்தட்ட மெண்டலாகி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இங்க வந்திருக்கான். அதன் பிறகு இவனுக்கு வரக்கூடிய திரள் நிதி வருமானம் ஃபுல்லாவே குறைஞ்சு போனது மிகப்பெரிய வெறியேறதுக்கு காரணமாயிருச்சு. இது இல்லாம இவன் பின்னாடியே குசு விட்டா கூட என்னடா இவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நிமிஷம் போட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காலையில ஒரு வீடியோ சாயந்தரம் ஒரு வீடியோ போட்டு இவனை ட்ரோல் பண்ணி கிளி கிளி கிழிச்சு கேப்பை தொங்க விட்டதை அங்கிட்டு. இது இல்லாம மைக்கை கொண்டு வந்து முன்னாடி வந்து கரிகாலன் நீட்டி இடஒதுக்கீடு அடிப்படை திராவிட இயக்க சித்தாந்தங்களை லேசு பாசா இவன் பேச ஆரம்பிச்சாங்களே, கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆக்குனது இந்த கரிகாலன். நீ வந்துட்டு நீங்க பேசுறது தப்பு, அந்த இடஒதுக்கீடு இந்த ஒதுக்கீடு சட்டத்தை புட்டு புட்டு வைக்கவும் சும்மா ஆளுக்கு பேண்ட்ல ஒண்ணு கடிச்சு தொடையெல்லாம் நடுங்கி போய் அவன் வழக்கம் போல என்ன பண்ணுவான், பந்தை அடிக்க முடியாதவன் காலை உதைப்பாங்கிற மாதிரி வன்முறையில கோபத்துல, ஏய் கோத்தா நீ யாரா, நீ எதுக்கு நான் என்கிட்ட வந்து நீ போய் பேட்டி எடுக்கிற அப்படி ஆய் உயின் சவுண்டு கொடுக்கக்கூடிய ஆரம்பிக்கும் போது அவன் தன்னிலை மறந்து போய் நாம் ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கோங்கிற எண்ணத்தையே மறந்து போய் தெருவுல வேட்டியை மடிச்சு கட்டிட்டு கோத்தாங்கம்மான்னு இறங்கக்கூடிய அளவுக்கு தரமட்டமா இருக்கக்கூடிய ஒரு நாலாம் தர பொறுக்கிங்கிறத கரிகாலத்தை நிரூபிச்சான். அதோடைய விளைவாதான் சாத்தானின் மகன்கள் அவன்கள் இவன்கள் ஏய் ஓய் சும்மா பயங்கரமா ஒரு தன்னிலை மறந்த தெருவுல நிற்கக்கூடிய பைத்தியம் போல ஆகக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கி விட்டுருக்கோம். ஆனா இதைத்தான் இந்த பொதுக்குழுங்கிற பேர்ல வந்துகிட்டு அந்த சாட்டா மாமா பையன் இருக்கான் பாத்தீங்கல்ல, எங்களுக்கு பணமே வரல, 1000க்கு 1000 ஸ்கீம் இவன் தான் சொல்லிட்டு இருந்தான், 1000 ரூபாய்க்கு பிறந்தா 1000 ரூபாய் பசங்களான்னு சொல்லிட்டு. டே 1000 ரூபாய்க்கு பிறந்தா 1000 ரூபாய் பசங்களா, நீ என்னடா நான் கிட்ட வந்து கேள்வி கேட்ட, 1000 ரூபாய் கொடுத்தா எல்லாம் சரியா போயிருமா, 1000 ரூபாய் கொடுத்துட்டோமா எல்லாம் நட்டமா நின்றுமா, 1000 ரூபாய் கொடுத்துட்டோம்னா உங்க குடி எல்லாமே விளங்கிருமா அப்படின்னு கேலியும் கிண்டலும் பண்ணின வாய் இருக்குல்ல, அந்த வாய் 4 நாள் கூட மாறல. அஞ்சாவது நாள் பொதுக்குழு வந்து நின்னுக்கிட்டு இந்த சாட்டா மாமா பைய உனக்கு கழுவி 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 தெருவுல தெருவுல ஊத்துறாங்க. கொஞ்சம் கூட மான வெக்கம் இல்லாம ஒண்ணுமே தெரியாத மாதிரி இவன் நேர்ல நேத்துல இருந்தா கிணறால இறங்கி வந்த மாதிரி அப்படியே புத்த புது பாலிசா வந்து நின்றுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம அண்ணன் வந்துகிட்டு 1000க்கு 1000 ஸ்கீம் அறிவிச்சாரு, அதுல நீங்க எல்லாம் சேரல, வெறும் 209 பேர் தான் சேர்ந்திருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப இது. அண்ணன் எப்படி வாழ்வாரு, இப்ப அண்ணி எப்படி வாழ்வாங்க, அண்ணனுக்கு அண்ணனுக்கு குடும்பம் தாறுமாறா டெவலப்மெண்ட் ஆயிருச்சு, காரு பணம் பங்களா நிறைய பெருகிருச்சு, அப்புறம் நீங்க பணம் கொடுத்தா தானே நாங்க வாழ முடியும் சொல்லி ஒப்பாரி வைக்கிறான். இதுக்காகத்தான் நான் வந்துகிட்டு இந்த பொதுக்குழுவுக்கே வந்தேன்னு ஒருத்தன் சொல்றானா? ஏண்டா நீங்க எல்லாம் நான் பொதுக்குழுவாடா நடத்துனீங்க? பொதுக்குழுனா முதல்ல என்னன்னு தெரியுமாடா? நீங்க எல்லாம் முதல்ல அரசியல் தற்குறிடா நீங்க. பொதுக்குழுனா என்ன தெரியுமாடா அர்த்தம்? ஒரு கட்சி வருஷத்துக்கு ஒரு முறை தலைவர் மற்றும் செயலாளர், அந்தந்த மாவட்டத்தில் கூடிய தலைவர் மற்றும் செயலாளர்கள் மட்டும்தான் அந்த பொதுக்குழுக்கு அழைப்பாங்க. அவங்க தான் பொதுக்குழுவில் இருக்கக்கூடிய முக்கியமான வரவு செலவு, இந்த வருஷத்துக்குரிய என்னென்ன பிரச்சனைகளுக்குன்னு பேசி அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போவாங்க. நீ வக்காளி வந்து அங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிருக்கீங்க கேட்டா, 2000 பேர்த்த கூட்டி வந்து உட்கார வச்சுட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க. பணம் எங்க, அது எங்க, அதிகாரத்தை நட்டமா நிட்டு போடுவேன், தெருவுல நடக்கக்கூடிய பொதுக்கூட்டம் மாதிரி நடத்தி விட்டு அதை பெருமையா பேசிட்டு இவன் என்னடான்னா ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாதாரி அவன் வந்து என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த பணத்துக்கு எல்லா வேலையும் பணத்துல வந்து ஸ்கீம்ல சேருங்க, சேராம இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்லா இல்ல, பணத்தை முதல்ல கட்டு, இதை சொல்வதற்காக தான் நான் பொதுக்குழுக்கு வந்தேன்னு ஒருத்தன் சொல்றான்னா நீங்க எந்த அளவுக்கு இருக்கீங்க அப்படிங்கறதுக்கான வெளிப்பாடு தாண்டா நீங்க நடத்தி முடிச்சிருக்கக்கூடிய பொதுக்குழுங்கிற பேர்ல நடத்தக்கூடிய பொய்க்குழு. அதுல வந்துகிட்டு வள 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 வளன்னு ஒரு மணி நேரம் பேசிட்டு கடைசியில உண்மையை போட்டு உடச்சிட்டான். என் குடி கெட்டதுக்கு 3 பேர் தான் காரணம், என்னைய போட்டு எல்லாம் விமர்சனம் பண்றாங்க. ஏன் நீ சீசருடைய அப்பாற்பட்ட சீசருடைய பொண்டாட்டியா நீ? உன்னை யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாதா? விமர்சனம் பண்ணிட்டா என்ன, நீ உனக்கு என்ன சந்தானம் குறைஞ்சு போயிருமா? விமர்சனம் பண்ணுவார்கள். ஏன்னு கேட்டுட்டேன்னா, நீ ஒரு அரசியல் கட்சியை வச்சு நடத்தக்கூடிய தலைவன் சொல்லிக்கிட்டு ஊர் முழுக்க தெரியுற. நீ நின்னா உக்காந்தா படுத்தா நீ என்ன பண்ணினாலும் உன்னை விமர்சனம் பண்ணுவார்கள், கேள்வி கேட்பார்கள். கேள்விக்கு ஒழுங்கு மரியாதையா பதில சொல்லு. பதில் சொல்வதற்குரிய யோக்கியதை உனக்கு இல்லைன்னா போவலிய கட்சி கிச்சி எல்லாத்தையும் கலைச்சிட்டு போயிரு. நீ போய் சினிமா படம் எடு, உன்னை ஒரு நாய் கேட்காது. இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ஐயோ என்னை கேள்வி கேட்டாங்கன்னா கேள்வி கேட்கதாடா செய்வோம்.
ஆரம்பிக்கலாங்களா?